Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள்மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள்மேல் என்னை நீர் உயர்த்தி என்பதாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்தினார் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையானது மிகவும் பிரகாசமாக, மிகவும் ஆசீர்வாதமாக காணப்படும். ஆனால் இந்த நாளிலே பலவிதமான மனிதர்கள் தன்னுடைய சுய எண்ணங்களின் மூலமாக, சுய திறமைகளின் மூலமாக, சுய சித்தத்தின் மூலமாக உயர்ந்து விடலாம் என்று சொல்லி எண்ணி பலவிதமான முயற்சிகளை எடுக்கிறார்கள். ஆனால் கடைசியிலே தோல்விகளிலும் முடிகிறதாய் இருக்கிறது. சோர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆனால் இந்த நாளிலே வேதம் சொல்கிறது, என் தேவன் நம்மை உயர்த்துகிறவராக காணப்பட போகிறார். யாரை என் தேவன் உயர்த்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே, கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்ந்திருப்பாராக. இங்கே பார்க்கும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தர் என்னை உயர்த்துகிறார் என்று சொல்வதற்கு முன்பதாக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இப்படியாய் இருக்கிறது, என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, துதிக்கிற மனிதர்களை என் தேவன் உயர்த்துகிறவராக காணப்படுகிறார்.
தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை துதிக்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறார். அது நிமித்தமாய் கர்த்தர் அவரை உயர்த்துகிறவராகவும் காணப்பட்டிருக்கிறார். இந்த நாளிலே நாமும் தேவனை துதிப்பவர்களாய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் உயர்வை காண முடியும். இந்த நாளிலே பல நேரங்களிலே உயர்வே இல்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி எண்ணி எண்ணி சோர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலே நீங்கள் தேவனை துதிப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். எப்படி தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலவெளியிலே ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே கடமைக்காக தேவனை துதிப்பவர்களாய் காணப்படுகிறோம். உதட்டளவிலே கர்த்தரை துதிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிப்பேன் என்பதாக. அது நிமித்தமாகவே தான் அவர் உயர்வை கண்டு கொண்டார். இந்த காலவெளியிலே நாமும் முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கும் போது அவர் நம்மை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுவார். இரண்டாவதாக எப்படி தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 164ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 164ஆம் வசனத்திலே, உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிக்கிறேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், 7 தரம் ஒரு நாளில் உம்மை துதிப்பேன் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே காலையில் எழுந்து தேவனை துதித்தால் போதும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது 7 தரம் கர்த்தரை துதிக்கிறேன் என்பதாக. நாமும் கூட ஒவ்வொரு நிமிடமும் தேவனை துதிப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக எப்பொழுது நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்பதாக கர்த்தரை துதிப்பவர்களாய் காணப்படுகிறோம். அற்புதங்களை பெற்றுக்கொண்டோமே என்றால் கர்த்தரை துதிப்பவர்களாய் காணப்படுகிறோம். அதே நேரத்திலே ஒரு ஆசீர்வாதம் தாமதிக்கிறது என்றால் நாம் தேவனை துதிப்பது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் வேறு விதமாய் காணப்படும் போது தேவனை துதிப்பது கிடையாது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். எந்த சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் அதே வார்த்தை சொல்லுகிறது, அவர் துதி என் வாயில் எப்பொழுதும் இருக்கும் என்பதாக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தேவனை துதிப்பவர்களாய் நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மை சத்துருக்களுக்கு மேலாக நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுவார். எல்லா விதமான விரோதிகளுக்கு முன்பதாக நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே தேவன் நம்மை உயர்த்த உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆனால் யாரை என் தேவன் உயர்த்துகிறார் என்றால் கர்த்தரை துதிப்பவர்களை. இந்த காலவேளையிலே எப்படி தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று காரியங்களை நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக, முழு இருதயத்தோடு தேவனை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு நாளில் ஒவ்வொரு நிமிடமும் தேவனை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, எக்காலத்திலும் தேவனை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். துதிக்கிற பிள்ளைகளை நீர் உயர்த்துகிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை எப்பொழுதும் துதிப்பவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து உயர்வு என்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரை நீங்கள் துதிப்பவர்களாய் காணப்படும் போது உங்களை உயர்த்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.